அஸ்ஸலாமு அலைக்கும். Mushas Moments YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஹாய் ஹாய் ஹாய்.
மிச்ச காலத்துக்கு பிறகு நாங்கள் திருப்பி உங்களை சந்திக்கிறோம், புது ஐட்டத்தோட வந்திக்கிறோம். என்னடா எப்படி ரைமிங், சந்திக்கிறோம் வந்திக்கிறோம்.
ஆமாம், என்னென்ன நல்லா இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இன்றைக்கு இரும்பு சத்துள்ள ஒரு juice ஐ தான் செய்ய போகிறோம்.
ஆமாங்க, இரும்பு சத்துள்ள ஒரு juice, அதை Milkshake அடிச்சு குடிக்க போறோம்.
ஆமாம், அது என்னென்னு செய்யணும், அதுக்கு ஒன்று தின்னலாம், ஒரு அஞ்சு தின்னலாம், ஒரு பத்து தின்னலாம், அதுக்கு மிச்சம் தின்ன முடியாது. அப்படியான ஒரு ஃபுட் தான் அது. அதுதான்.
ரொம்ப சஸ்பென்ஸ் தாங்க முடியல.
ஓ
ஈச்சப்பழத்தை வச்சு நாங்கள் எப்படி Milkshake அடிக்கிறோன்னு தான் பார்க்க போறோம் இன்னைக்கு.
ஆமாம்,
வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாங்கள் வீடியோ தொடங்கிட்டோம். முத வேலையை நாங்கள் செய்ய போறோம் சீடை நிற்கிறது. வாங்க அதை எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம்.
இல்லையா, இப்படி பிச்சு தான் போடணும் பார்க்குறது. சரி, நீ ஆரம்பி, இதுக்குள்ள போடு.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சூப்பராக சீடெல்லாம் எடுத்துட்டோம். அடுத்தா நாங்கள் இப்போ அதை பிளான் பண்ணி எடுக்க போகிறோம். அதை எப்படி செய்கிறேன்னு எங்களோட முசாக்கிர் செஞ்சு காட்டுவார். இப்போ நாங்கள் என்ன அடிச்சிட்டோம். இது என்ன களி மாதிரி வந்திருக்கு.
நாங்கள் திரும்ப மில்க் ஊற்றோம். என்ன கூடுதலாக போட்டாண்டா அரைப்படாது, அதுக்காக நாங்கள்
நல்லா இது கூடுதலாக போட்டு அரைப்படாது, அதனால் குறவா போட்டு குறவான மில்கை போட்டு தான் ஃபஸ்ட்டுக்கு அடிக்கணும். அதுக்கப்புறம் இதில் எல்லாம் போட்டு சேர்த்து நாங்கள் மரா மில்கை போட்டு அடிச்சிக்கணும். நம்மளோட முசாக்கிர் என்னண்டா இப்போ முழுசாக அடித்து எடுத்துட்டாரு. இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா பாலை மிக்ஸ் பண்ணிடுவோமா,
ஆமாம், பாலை மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த அப்படி இப்படி குடிக்க முடியாது, அள்ளித்தான் தின்ன வரும்.
களியை தின்ற மாதிரிக்கு.
அப்படி இருக்காது என்ற டேஸ்ட்டாக ரொம்ப வேறு வேறு லெவலாக இருக்கும். என்ன இன்னும் ஜெயிலுக்கு போயிட்டு களி தின்னு இருக்கியோ, களி களின்னுட்டு இருக்கு. நல்லா பாதுகாக்கணும். சரி, நாங்கள் நாங்கள் ஃப்ரெஷ் மில்கை ஊற்றிக்கிறோம். ஈச்ச பழத்தில் பானி இருக்கிறதுனால நாங்கள் சீனி வேறு எட் பண்ணலை. சீனி பார்த்து எட் பண்ணிங்கன்னா இதில் சீனி தன்மை கூட.
தம்பி, eecham palam பானத்தை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் கச்சிதமாக சூப்பராக ரெடி ஆகிக்குது.
நாங்கள் எந்த இப்போ அடுத்த என்ன செய்யணும்? நமக்கு சீனி போடணுமா?
சீனி போட தேவையில்லை. இந்த ஈச்சப்பழத்தில் நிறைய சீனி இருக்கிறதால அந்த பானி கலந்த ஈச்சப்பழத்தை போட்டு அடித்தோம் நாங்கள். அதில் சீனி ரொம்ப வைக்குது, அதனால் கரெக்டாக வந்திருக்கும். அடித்து முடிஞ்சு சீனி அப்புறம் செக் பண்ணி போட்டுக்கிறது நல்லது.
அள்ளி ஊற்றிப்போம் இதுக்கு. இப்போ குடிச்சிட்டு எப்படி இருக்கிறேன்னு சொல்ல போகிறோம். வேற லெவலுங்க டேஸ்ட். இது மாதிரி ஈஸியாக இவ்வளோ ஈச்சா பழத்தையும் ஒரு பாலையும் வச்சு நாங்கள் இவ்வளோ டேஸ்டான ஒரு drink குடிக்கிறோமான்னு நிறைய பேர் யோசிச்சு கூட பார்த்துக்க மாட்டீங்க.
நான் முன்ன சொன்ன வீடியோவில் ஒரு பத்து ஈச்சப்பழத்துக்கு மேலே தின்ன முடியாது. இன்னும் எத்தனை eecham palam இருக்குன்னு யோசிச்சு பார்த்தியா நீ?
அப்போ இவ்வளோ இரும்பு சத்து எங்களுக்கு கிடைக்குது.
இது ஒரு பத்து கிளாஸ் தந்தாலும் குடிப்பேங்க.
அதனால் ஆனால் அதால் இதை ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கொமெண்ட்டை போடுங்க கட்டாயம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் juice Milkshake செஞ்சு எடுத்துட்டோம். இது போல் நாங்கள் புது வீடியோட நாங்கள் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அது வரை காட்டி உங்களை மீது விடைபெறுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அவர் அவர் கிளாஸும் சேர்த்து எடுத்து போயிட்டான். நம்மளுக்கு கிளாஸ்.